நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கொடுத்த பேட்டி இப்ப சோசியல் மீடியால செம ட்ரெண்டிங். முக்கியமா விஜய் மற்றும் அஜித் பத்தி அவர் சொன்ன விஷயங்கள் தான் ஹைலைட்டே. ஜெய்க்கு ஆதரவா சிம்பு போட்ட ட்வீட் பத்தி கேட்டப்போ ரொம்ப தெளிவா பதில் சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்தையும் விஜயையும் பிரிச்சு பார்க்க முடியாது. இத்தனை வருஷம் சினிமால உழைச்சிருக்காரு. அவருடைய கடைசி படம் எந்த சிக்கலும் இல்லாம திரைக்கு வரணும். ஒரு சினிமா கலைஞனா அவருக்கு ஆதரவா நிக்க வேண்டியது என் கடமைன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது, நான் சரியான ஆளும் இல்ல. ஆனா விஜயுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு முடிச்சிட்டாரு. சமீபத்துல துபாயில அஜித்தை சந்திச்சது பத்தி சிம்பு ரொம்ப எக்ஸைட்மெண்டோட பேசினாரு. மலேசியால ஒரு கடை ஓப்பனிங்க்கு போனப்போ பக்கத்திலேயே அஜித் சாருடைய ரேசிங் நடக்கிறது தெரிஞ்சது. அவரை பார்க்காம போக கூடாதுன்னு நினைச்சேன். அவர் வர சொன்ன பிறகு போய் பார்த்தேன். அஜித் சாருக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரேசிங் பத்தி ரொம்ப டீட்டெயிலா எனக்கு விளக்கி சொன்னாரு. அந்த சந்திப்பு எனக்கும் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காரு சிம்பு. சிம்பு இப்போ வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க.